ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. பக்தர்கள் அனைவருக்கும் என்னோட அன்பான வணக்கம். இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு தலைப்பு பகவத்கீதை. பகவத்கீதைங்கிறது என்ன? போர்க்களத்தில் ஸ்ரீகிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு வழங்கிய உபதேசம் இல்லையா? இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்மள நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் வந்திருக்கலாம். அது எப்படி போர்க்களங்கிறது ரெண்டு அணிகள் எதிரெதிரே நின்று சண்டை போடுற இடம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு போர்க்களத்தில் எப்படி இவங்க ரெண்டு பேருக்கும் பொறுமையாக உட்கார்ந்து பேசுகிறதுக்கு நேரம் கிடச்சிதுன்னு நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் மனசில் வந்திருக்கலாம். அதுக்கான விடை இதோ. போருக்கு தயாராகிறாரு அர்ஜுனர். ஆனால் அவர் யாரை எதிர்த்து சண்டை போடணும்? அர்ஜுனரோட உறவினர்கள், அவரோட சகோதரர்கள். தன்னோட சகோதரர்களோட தன்னோட உறவினர்களோட சண்டை போட மனசில்லாத அர்ஜுனர் கையில் இருக்கிற ஆயுதத்தை கீழே எரிஞ்சிட்டு மனம் வருந்தி அமைதியாக உட்கார்ந்துடுறாரு. அந்த காலத்தில் போரில் ஒரு சில நியதிகளை கடைபிடிச்சாங்க, வார் எத்திக்ஸ். அதில் ஒன்று என்னன்னா, நிராயுத பாணியாக நிற்கிறவங்களோட சண்டையிட மாட்டாங்க. ஒருத்தர் ஆயுதம் இல்லாமல் நின்றுட்டு இருந்தாங்கன்னா அவங்க போய் அவங்களோட ஆயுதத்தை எடுத்துட்டு வர்ற வரைக்கும் எதிரணியில் நின்று போர் புரியிறவங்க பொறுத்து இருந்தாங்க. கையில் இருக்கும் ஆயுதத்தை தவற விட்டவங்களுக்கு அவங்களோட ஆயுதத்தை அவங்க போய் எடுத்துட்டு வர்றதுக்கான கால அவகாசம் அவங்களுக்கு வழங்கப்பட்டுச்சு. அர்ஜுனர் தன்னோட கையில் இருந்த ஆயுதத்தை கீழே எறிஞ்சிட்டாரு. கிருஷ்ணரோ மறுபக்கம் இந்த போர் முழுக்கவே அவர் கையில் ஆயுதமே ஏந்தலை. அப்போது ஆயுதம் ஏந்துற வரைக்கும் அர்ஜுனனுக்கு கால அவகாசம் வழங்கப்பட்டது. அர்ஜுனனும் கிருஷ்ணரும் உரையாடுவதற்கான கால அவகாசம் அவங்களுக்கு கிடைச்சது. பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் வழங்கிய இந்த கீதை எந்த அளவு சிறந்ததுன்னா, போர் முடிஞ்சது, பாண்டவர்களுக்கு அவங்களுடைய ராஜ்யம் திரும்ப கிடைச்சது. ஆனாலும் அர்ஜுனர் மனசுல ஏதோ ஒரு கவலை, அவரால் நிம்மதியாக இருக்க முடியல. கிருஷ்ணர்கிட்ட வந்து அர்ஜுனர் கேட்குறாரு, கிருஷ்ணா, அன்னைக்கு போர்க்களத்தில் இருக்கும்போது நீ எனக்கு ஒரு சில உபதேசங்களை வழங்கினாயே, இன்னைக்கு அதை எனக்கு கேட்கணும் போல இருக்கு. என்னுடைய மனம் குழப்பத்தில் இருக்கு, அது தெளிவு பெற அந்த உபதேசங்களை இன்னும் ஒரு முறை நீ கூறுவாயான்னு கேட்டிருக்காரு. அதுக்கு கிருஷ்ணர், அர்ஜுனா, அன்னைக்கு சொன்ன மாதிரியே அப்படியே முழுசாக இன்னைக்கு மறுபடியும் என்னால் சொல்ல முடியாது. ஏன்னா அன்னைக்கு போர்க்களத்தில் நான் உனக்கு உபதேசங்கள் வழங்கும்போது ஒரு யோக நிலையில் இருந்தேன். அதை இப்போ மறுபடியும் சொல்லணும்னா முழுசாக என்னால் சொல்ல முடியாது அப்படின்னு ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு பதில் சொன்னார். ஸ்ரீகிருஷ்ண பரமாத்மா தன்னோட யோக நிலையில இருந்து கூறிய உபதேசங்கள் தான் இந்த பகவத்கீதை. அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது இந்த பகவத்கீதை.
பகவான் ஸ்ரீகிருஷ்ணரோட அருளும் ஆசீர்வாதமும் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கணும்னு வேண்டிக்கிட்டு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். என்னோட பேர் கீதா. நன்றி, வணக்கம்.